அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம புதுமை பித்தனோட சிறந்த சிறுகதையான மகாமசானம் தான் வாசிக்க போறோம். இந்த கதையை வாசிக்கிறதுக்கு முன்னாடி புதுமை பித்தனை பத்தி கொஞ்சம் பார்த்துடலாமா?
புதுமைப்பித்தனை பத்தி நிறைய சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் ஒரு நூற்றாண்டு காணும் புதுமைப்பித்தன் இன்றும் தன் புதுமையும் பித்தமும் குறையா வண்ணம் தமிழ் வாசக மனதில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய வண்ணம் இருக்கிறார். அந்த காலத்துல இந்த வங்க பிரிவினையை தொடர்ந்து இந்திய தேசமெங்கும் முதல் தேசிய பேரலை வீசியடித்த நாட்களில் தூத்துக்குடியில் வஉசி சுதேசி கப்பலை மிதக்க விட்ட 1906 புதுமைப்பித்தன் பிறந்தார். அவர் தீவிரமாக எழுதிய காலம் என 1934 முதல் 1948 வரையிலான 14 ஆண்டுகளை சொல்வார்கள். உப்பு சத்தியாகிரகமும் பகத்சிங் தூக்கும் மீரட் சதி வழக்கும் வெள்ளையனே வெளியேறு இயக்கமும் என இந்தியா கொந்தளித்துக் கொண்டிருந்த ஒரு காலப்பகுதி அது. உலகத்திலும் முதலாளித்துவ நெருக்கடி முற்றி சந்தைகளின் மறு பங்கீட்டுகளான உலகப் போர் வெடித்த காலம். முதலாளித்துவ வளர்ச்சியின் அடையாளமாக பெரு நகரங்கள் உருவாகி வளர்ந்து கொண்டிருந்தன. சுய தேவை பூர்த்தி கிராமங்களாக இருந்த இந்திய கிராமங்களின் பொருளாதார கட்டு குலைந்து மக்கள் பிழைப்பு தேடி பெருநகரங்களுக்கு செல்ல துவங்கிய காலம் அது. நகரத்து ஆலை தொழிலாளிகளாக கிராமத்து மனிதர்கள் மாறிவிட்ட கோலம். மெக்காலே கல்வி திட்டம் தயாரித்து அனுப்பிய புதிய மத்திய தர வர்க்கம் நகரத்து தெருக்களில் அலைய துவங்கிய ஆண்டுகள் அது. இன்னும் இந்த வீட்டுல சும்மா உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா எப்படி என்று அப்பா துரத்த மனைவியோடு திருநெல்வேலியை காலி செய்து சென்னை பட்டணம் குடியேறிய வாழ்க்கை அவருக்கு விதிக்கப்பட்டதாகவே இருந்தது. எழுத்தை தன் ஜீவனோபாயத்துக்கான வழியாக கொண்ட புதுமை பித்தனுக்கு ஆற அமர உட்கார்ந்து கதை எழுத ஒருபோதும் அனுமதி கிடைத்ததில்லை. அவர் பாத்தீங்கன்னா, எனது கதைகளின் சாராம்சம் அவநம்பிக்கை என்று அவரே சொல்லி இருந்தாலும் அவரது கதைகளை படிக்கும் போது ஒவ்வொரு வாசகனும் வாழ்வின் மீது தீரா காதல் கொள்ளும் மனநிலைக்கே வந்தடைகிறான். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் எழுதிய அந்த தமிழில் வந்துள்ள அந்த காதல் கதைகள் எல்லாம் ஆகச்சிறந்த காதல் கதையான செல்லம்மால தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கதையை படிக்கும் ஒவ்வொரு முறையும் நாம் கண் கலங்கியோ கதறி அழுதோ வெடித்து பெருமூச்சு விட்டோ கனத்த மௌனத்தில் தான் புதைந்து தான் போகிறோம். என்றாலும் சற்று நேரத்தில் அது நம் மனங்களில் பரிவையும் காதலையும் அன்பையும் புது வேகத்துடன் துளிர்க்க செய்வதை கண்டு கொண்டே இருக்கிறோம்.
புதுமைப்பித்தன் இப்படி நம்ம மனங்களில் நிகழ்த்தும் மாயம் தொடர்ந்து நம்மை வியப்புக்குள்ளாவே வச்சிருக்கிறது. நகரத்து ஜவுளி கடைகளில் கணக்கெழுத போன மனிதரோடு வாழப்போன இந்த பெண்ணின் தனிமையும் சொந்தங்களிடமிருந்து அறுபட்டு பெருநகரத்து வாழ்வின் வெறுமையும் தாயின் அருகாமைக்கான ஏக்கமும் என அக்கால மனநிலை பதிவான கதை இது. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சிறுகதையான மகாமசானம் கூட சென்னை பெருநகரத்தை மனித விழுமியங்களின் மயானமாக சித்தரிக்கும். அதாவது கதை வந்து பாத்தீங்கன்னா முதலாளித்துவத்தின் முகத்தில் செவிட்டோடு சேர்த்து அறையும் கதையாகும். அதாவது மிஷின் லைஃப்னு சொல்லுவாங்களே, இப்ப நம்ம அப்படித்தானே ஓடிட்டு இருக்கோம். அதை தான் சொல்றாரு அந்த காலத்திலேயே. நகரம் படு வேகமாக பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்க பிளாட்பாரத்தில் ஒரு கிழவர் சாவகாசமாக செத்து கொண்டிருப்பதை ஒரு மௌன படம் போல நம்முன் விரிக்கும் இக்கதை உலகத்தில் எந்த பெருநகரத்துக்கும் எப்போதும் பொருந்தும் கதையாகும். இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த அளவுக்கு இம்பாக்ட் கொடுக்கும் இந்த கதையை நீங்க படிக்கும்போது கொஞ்ச நேரம் உங்களை வந்து நின்று யோசிக்க வைக்கணுன்றதுல கொஞ்சம் கூட நீங்க ஐயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இந்த கதையை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றதான் என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுது. இந்த படிச்சவங்களும் அதை தான் சொல்லுவாங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். சாயந்தரமாகிவிட்டால் நாகரிகம் என்பது இடித்து கொண்டும் இடிபட்டு கொண்டும் போக வேண்டிய ரஸ்தா என்பதை காட்டும் படியாக பட்டணம் மாறிவிடுகிறது. அதிலும் தேகத்தின் நரம்பு முடிச்சு போல நாலைந்து பெரிய ரஸ்தாக்களும் டிராம் போகும் ரஸ்தாக்களும் சந்திக்கும் இடமாகிவிட்டாலோ தொந்தரவு சகிக்கவே முடியாது. ஆபீஸிலிருந்து எச்சி போய் வருகிறவர்கள், இருட்டின் கோலாகலத்தை அனுபவிக்க வரும் அலங்கார உடை தரித்தவர்கள், மோட்டாரில் செல்வதற்கு இயலாத அவ்வளவு செயலற்ற அலங்கார வேஷ வௌவால்கள் எல்லாம் ஏக மேனியாக எல்லாம் ஒன்றே என்று காட்டும் தன்மை பெற்றவர்கள் போல் இடித்து தள்ளி கொண்டு அவரவர் பாதையில் போவார்கள். அன்றும் அம்மாதிரியே போய்க் கொண்டிருந்தார்கள். ஒற்றை வழி போக்குவரத்து என்று சஞ்சார நியதி வந்ததிலிருந்து உயர்ந்த அடுக்கு கட்டிடங்களின் உச்சியின் மேல் நின்று கொண்டு பார்த்தால் அங்கே நாகரிகத்தின் சுழிப்பு தெரியும். கரையை பீறிட்டு கொண்டு பாயும் வெள்ளத்தை அணைக்கட்டின் மேல் இருந்து கொண்டு பார்த்தால் எப்படியோ அப்படி இருக்கும். சென்னையில அதுவும் வீக்லி டேஸ்ல ஆபீஸ் போற டைம்ல காலையிலயும் சாயங்காலம் எப்படி இருக்கும் ஜனத்தொகை, எந்த அளவுக்கு டிராபிக் இருக்குன்றது ஒரு நீங்க கற்பனையில நினைச்சு வச்சுங்க. அதை தான் இங்க விளக்கின்னு இருக்காரு.
நான் சொல்ல வந்த இடமும் அதுதான். மவுண்ட் ரோட் ரவுண்டானா. மலைப்பழ மாம்பழ கூடைக்காரிகளின் வரிசை, அவர்களுக்கு பின்புறம் எச்சில் மாங்கொட்டையை குதப்பி துப்பிவிட்டு சீலையில் கையை துடைத்துக் கொள்ளும் மெராஸ் பயிற்சிங்கோ, கைத்தடியோடு சிலுமன் கொடுத்து உலாவிக் கொண்டிருக்கும் காபுவிலி லாலா, முகமதிய பிச்சைக்காரன், நொண்டி பிச்சைக்காரன், குஷ்டரோக பிச்சைக்காரன், ராத்திரி தொழிலுக்கு தயாராகும் யுவதி பாதையின் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு நிம்மதியாக சீவி சிங்காரித்துக் கொண்டிருக்கிறாள் அவள். அப்புறம் நானாவித என்ன சார் ரொம்ப நாளாச்சே, பஸ் வந்துட்டுதே ஏறு என்கிற பேர் வழிகள் எல்லாம் அவசரம் அவசரம் அவசரம். அப்போது அவன் ரஸ்தாவின் ஓரத்தில் உள்ள நடைபாதையில் படுத்து சாவகாசமாக செத்து கொண்டிருந்தான். அவன்றது இங்க பிச்சைக்காரனை சொல்கிறார். சாவதற்கு நல்ல இடம்தான், சுகமான மர நிழல், வெக்கை தணிந்து அஸ்தனமாகி வரும் சூரியன், ஜே ஜே என்று ஜன முழக்கம், ராஜ கோலாகலம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பொழுது அவன் செத்து கொண்டிருந்தான், சாவகாசமாக செத்து கொண்டிருந்தான். ஜனங்கள் அவ்வழியாக போய்க் கொண்டிருந்தார்கள், வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு தெரியாது, சிலர் தெரிந்து கொள்ள விரும்பவும் இல்லை. அவன் கிழட்டு துருக்க பிச்சைக்காரன். தாடி மிகவும் நரைத்து விட்டது. மேலே அழுக்கு பிடித்த கந்தை. கையையும் காலையும் மூப்பு போஷணையின்மை இரண்டும் சேர்ந்து சூம்பு வைத்து விட்டன. கால் காய்ந்து போன கால். அவன் பக்கத்தில் தலைமாட்டில் இன்னும் ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்து கொண்டிருந்தான். தகர குவளையில் தண்ணீர் எடுத்து கிழவனுடைய தலையை தூக்கி ஒரு மிடறு தண்ணீர் கொடுக்க முயன்றும் முடியாமையால் வாயை மட்டிலும் நினைத்தான். தன்னுடைய கைகளை தலைக்கு கீழ் கொடுத்து தூக்க முயன்றான். படுத்து கிடந்த கிழவன், அதாவது செத்து கொண்டிருந்த கிழவன், தன் பக்கத்தில் காருண்ய ஸ்தல ஸ்தாபனத்தார் நிறுத்தி வைத்திருந்தார்களே அந்த தகர பீப்பாய், அதை பிடித்தபடியே தலையை நிமிர்த்த முயன்றான். அவன் கண்ணில் ஒளி மங்கிவிட்டது. அவன் உதடு நீலம் பூத்துவிட்டது. அவன் கதையெல்லாம் இன்னும் சிறிது நேரத்துக்குள் சம்பூர்ணமாகிவிடும். ஆனாலும் ஆனாலும் அவன் அந்த தகர பீப்பாயை பிடித்த பிடிப்பை விடவே இல்லை. பிடிப்பில் ஒரு ஆறுதல் இருந்தது, பலம் இருந்தது. பக்கத்தில் யாரோ தண்ணீர் கொடுக்கிறார்கள் என்ற பிரகஞ்சை இருந்ததாக மட்டும் தெரியவில்லை. தண்ணீர் வந்தது, குடிக்க வேண்டும், அவ்வளவுதான் அவன் மனதில். அதற்கு மேல் நினைக்க விரும்பவில்லை, தேவையில்லை, திராணி இல்லை.
அப்போது டிராம் வண்டி ஏறுவதற்காக 2 பேர் வந்தார்கள். 2 பேரும் நின்றார்கள். ஆனால் டிராம் வரவில்லை. இருவரில் ஒருவர் தகப்பனார், 30 வயது. இரண்டாவது நபர் சிறு பெண் குழந்தை, 4-5 வயது இருக்கும். அவரை பார்த்தால் தம் குடும்ப தேவைகளை திருப்தி செய்து கொள்வதற்கு கஷ்டப்படுபவராக தெரியவில்லை. குழந்தை சாதாரண குழந்தை. ஆனால் தாய் சிறிதே கவனமுள்ளவள் என்பது தெரியும்படி சுத்தமாக அவளை அலங்கரித்து விடப்பட்டிருந்தது. குழந்தையும் தகப்பனாரும் டிராமுக்கு காத்து கொண்டு நின்றார்கள். குழந்தை அவருடைய ஆள்காட்டி விரலை பிடித்து கொண்டு நின்றது. நின்று கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்ச்சாரியில் உள்ள கூடைக்காரி வைத்திருந்த மாம்பழம் நல்லதாக தெரிந்தது. குஞ்சு, நீ இங்கேயே நிக்கணும், அப்பா அந்த பக்கமா போய் உனக்கு மாம்பழம் வாங்கிட்டு வருவாளாம் என்றார் அவர். ஆகட்டும் என்றது குழந்தை. நீ ரோட்டிலே இறங்கி வரவே படாது தெரியுமா, வந்தா பழமில்லை என்றார் அவர். குழந்தையை தனியே விடக்கூடாது என்று அவர் மனசு குறுகுறுத்தது. இங்கே நிக்கிறேன் அப்பா என்று கையடித்து கொடுப்பது போல அவரை அந்த பக்கம் போகும்படி தூண்டியது குழந்தை. மாம்பழ வேட்டையில் அவர் குழந்தையை தனியாக விட்டுவிட்டு ரஸ்தாவை குறுக்காக தாண்டி எதிர்ப்புறமாக சென்றார். குழந்தை தைரியமானது. இதற்கு முன் இவ்வாறு நின்று பழகியது என்று தான் சொல்ல வேண்டும். முதல் பயத்தில் அப்பாவை தொடர்ந்த கண்கள் அப்புறம் பராக்கு பார்ப்பதில் ஒன்றாகிவிட்டன. சிவப்பு மோட்டார் ஒன்று அதன் கண்களை கவர அந்த பக்கமாக பார்த்து கொண்டு நின்றது. அவசரப்பட்ட ஜீவன் ஒன்று குழந்தை கவனிக்காமல் நடந்து போகையில் இடித்துவிட அந்த மனம் எந்த உலகில் ஓடுகிறதோ குழந்தை தள்ளாடியது. இடிபடாமல் நிற்பதற்காகவே சிவப்பு மோட்டாரை பார்க்கும் ஆசையும் துறந்த நடைபாதை ஓரத்தில் உள்ள சுவர் அருகில் போய் நின்று கொண்டது. சுவரில் ஒன்றி நின்று சாய்ந்து கொண்டு தன்னுடைய பைக்குள் கை போட்டபடி 4 திசைகளிலும் சுற்றி பார்த்தது அந்த குழந்தை. செத்து கொண்டிருக்கும் அக்கிழவனும் அவனுடைய சாவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் வேறு ஒருவனும் அதன் கண்ணில் பட அதென்ன வேடிக்கை என்று பார்க்க தயங்கி தயங்கி அவர்கள் பக்கம் நெருங்கியது. பால் குடிக்க மாட்டேன் என்றால் அம்மா தன்னை மட்டும் வற்புறுத்தி டம்ளரில் வைத்துக்கொண்டு தன்னிடம் மல்லு கட்டி அதை புகட்டுவதும், அப்பா வேண்டாம் என்றால் பேசாதிருந்து விடுவதும் அதற்கு தெரியும். பெரியவர்களுக்கு வேண்டாம் என்று சொல்ல உரிமையுண்டு. அம்மாவானாலும் அவருக்கு பயப்படுவாள் என்பது அந்த குழந்தையின் சித்தாந்தம். அதற்கு அது வேடிக்கையாக இருந்தது. பெரியவர்களுக்கு டம்ளரில் புகட்டுவதா என்று அதற்கு ஆச்சரியம். இந்த வேடிக்கையை பார்க்க அந்த 2 அனாதைகளின் அருகில் சென்றது அந்த குழந்தை. கிழவன் இளைய பிச்சைக்காரன் மறுமுறையும் கிழவன் தொண்டையை நனைக்க முயன்று கொண்டிருந்தான். அவனுக்கு கை பழக்கம் போதாது.
அவன் ஊற்ற முயன்றபோது ஒன்று அதிகமாக புக்கென்று விழுந்து கழுத்தை நனைத்தது. அல்லது டம்ளரிலிருந்து விழவே இல்லை. கிழவன் தகர பீப்பாயை பிடித்து கொண்டு செத்து கொண்டிருந்தான். குழந்தை நீரை பருகுவதற்கு வாயை குவிய வைப்பது போல் வைத்துக்கொண்டு மெதுவா மெதுவா என்றது. தண்ணீர் வார்த்தவன் ஏறிட்டு பார்த்தான். அம்மா, நீ இங்கே நிக்கப்படாது, அப்படி போயிருமா என்றான். ஏன் என்றது குழந்தை. இவரு சாவராரு என்றான் பிச்சைக்காரன். அப்படின்னா? சாவுறாரு அம்மா, செத்து போறாரு என்று தலையை கொலக்கென்று போட்டு காண்பித்தான். அதாவது தலையை தொங்க விட்டு காண்பிக்கிறது. அது குழந்தைக்கு நல்ல வேடிக்கையாக தோன்றியது. இன்னும் ஒரு தரம் அப்படி காட்டு என்றது. கூட்டம் கூடிவிடக் கூடாது என்ற பயத்தில் பிச்சைக்காரன் வாயை பொத்தி கொண்டு கையை மட்டும் காண்பித்தான். கிழவனுடைய தலைமாட்டில் அவனுடைய அந்திமக்கிரியைக்காக என்பதை குறிக்க இரண்டு தம்படிகள் போடப்பட்டிருந்தன. அவை குழந்தையின் கண்களில் பட்டன. பட்டாணி வாங்கி குடேன் என்று படுத்து கிடந்தவரை சுட்டி காட்டியது. தனக்கு பிடித்தது மற்றவர்களுக்கும் பிடித்திருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை அதற்கு. எங்கே பெரியவர் யாராகிலும் வந்து தன் மீது மோசடி குற்றம் சாட்டப் போகிறார்களோ என்ற பயத்தில் நாலா பக்கமும் சுற்றி பார்த்து கொண்டு, உங்ககிட்ட துட்டு இருக்கா என்று கேட்டான் பிச்சைக்காரன். இந்தா ஒரு புது துட்டு என்று குழந்தை அவன் வசம் நீட்டியது. அவன் குழந்தை கொடுத்ததை சட்டென்று வாங்கி கொண்டான். அது ஒரு புது தம்புடி. கோட்டீஸ்வரர்கள் அன்னதான சமாஜம் கட்டி பசிப்பினியை போக்கிவிட முயலுவது போல், கடலில் காயம் கரைத்து வாசனை ஏற்றிவிட முயல்வது போல் குழந்தையும் தானம் செய்துவிட்டது. பஞ்சடைந்த கண்ணோடு கிழவன் தகர பீப்பாயை பிடித்து கொண்டு செத்து கொண்டிருந்தான். ஜனங்கள் போய்க் கொண்டிருந்தார்கள், வந்து கொண்டிருந்தார்கள். இந்த அவசரமாக போய்க் கொண்டிருந்த நபர் ஒருவரின் கையிலிருந்து ஓரணா சிதறி கீழே விழுந்தது. அது கூட நினைவில்லாமல் அவரும் நடந்து கொண்டு கூட்டத்தில் மறைந்தார். அவ்வளவு அவசரம். இருந்த பிச்சைக்காரன் அதை கவ்வி எடுத்தான். ஒருவரும் பார்க்கவில்லை என்று சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டான். நீ போமா என்று குழந்தையை பார்த்து மீண்டும் ஒரு முறை சொல்லி பார்த்தான். குழந்தை மாட்டேன் என்று காலை பரப்பி கொண்டு நின்றது. முகத்தை வலித்து அழகு காட்டியது. பாபா, கொஞ்சம் பால் வாங்கியாரேன் என்று சொல்லிக்கொண்டு இளம் பிச்சைக்காரன் எழுந்து எதிர்சாரி ஓட்டலை நோக்கி நடந்தான். இது கிழவன் காதில் படவே இல்லை. அவன் தகர பீப்பாயை பிடித்து கொண்டு செத்து கொண்டிருந்தான். குழந்தைக்கு அவனை நன்றாக பார்க்க முடிந்தது. அருகில் போய் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்தது. இப்பொழுது விரட்டுவதற்கு சின்ன பூச்சாண்டி இல்லை அல்லவா? தனக்கு பக்கத்தில் குழந்தை நிற்பது கிழவனுக்கு பிரகஞ்சை இல்லாததால் தெரியவே இல்லை. அவன் ஓட்டை பீப்பாயை பிடித்து கொண்டிருந்தான். அவனும் ஒரு பெரிய ஓட்டை உடசல் ஜந்துதானே. குழந்தைக்கு அவனுடைய மூஞ்சி, தாடி, அவன் வாயை திறப்பது எல்லாம் ஒரு புதுமை. அவனுடைய நீளம் பாரித்த உதட்டில் ஓர் ஈ வந்து உட்கார்ந்தது.
இரண்டாவது ஈ வந்து உட்கார்ந்தது. அதை ஓட்ட அவன் வாயை திறந்து உதட்டை கோணுவது குழந்தைக்கு வேடிக்கையாக இருந்தது. என்ன என்ன நினைத்ததோ மெதுவாக பாவா என்று இளம் பிச்சைக்காரனைப் போல் கூப்பிட்டு பார்த்தது. உள்ளுக்குள் பயம், பூச்சாண்டி எழுந்து உட்கார்ந்து கொள்ளுமோ என்று. படுத்து கிடந்தவன் கண்கள் விரிய திறந்திருந்தன. கண்ணின் மணியின் மேல் ஓர் ஈ வந்து உட்கார்ந்தது. என்னடி அங்கே போய் நிக்கிற, உன்னை எங்கெல்லாம் பாக்கறது என்று ஒரு அதட்டல் கேட்டது. பேரம் தர்க்கமாகி தம் கணக்குக்கு கூடைக்காரியை ஒப்புக்கொள்ள வைத்து 2 மாம்பழங்களை வாங்கி வந்தவரின் நியாயமான கோபம் அது. இல்லப்பா, அது பாவா பூச்சாண்டி பார்த்து கொண்டிருந்தேன் என்றது குழந்தை ஓடி வந்து கொண்டே. சிலர் மட்டும் ஏறிட்டு பார்த்தார்கள். குழந்தையை தூக்கி கொண்டார் அவர். அது பழத்தை தூக்க முடியாமல் தூக்கி மோந்து வாசனையா இருக்கே என்று மூக்கருகில் வைத்து தேய்த்து கொண்டது. இப்படிதாங்க புதுமைப்பித்தன் இந்த கதையை முடிக்கிறார். ஒரு ஜன நடமாட்டம் அதிகமுள்ள ஒரு பகுதியில் சென்னை வாசிகள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை இந்த ஒரு கதையை வச்சே வந்து சொல்லிடுறாரு. அதாவது ஒரு இயந்திரமான வாழ்க்கையில நம்ம வந்து மூழ்கிட்டோம் அப்படின்றது தான். ஒரு சக மனிதன், சக உயிர் வந்து செத்து கொண்டு இருக்கிறது வந்து யாருமே பார்க்கல, இல்ல பார்க்காத மாதிரி நான் இருக்கிறாங்களா அப்படின்றது அவங்கவுங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கதையோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள். நன்றி, வணக்கம்.